தண்ணி போத்தில வச்சு அல்லது இந்த தண்ணீரை வச்சு நடக்கிற சுத்து மாத்துக்கள், இந்த ஆரோப்ளான் தண்ணியில தான் ஒன்றுமில்லாத தண்ணி என்று நான் சொல்லுவேன். அப்ப நீங்க கேட்கலாம், ஒன்றுமில்லாத தண்ணி என்ன என்னன்று? கிட்டத்தட்ட ஒரு லிட்டர் தண்ணீர் நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனையாகுது. பாலும் கிட்டத்தட்ட அதே விலை. உங்களுக்கு தெரியும், எங்களோட உடலுக்கு கல்சியம் மிக மிக முக்கியமானது. இலங்கையில சில மாவட்டங்கள், முக்கியமா பொலனறுவ மாவட்டம், அங்க வந்து சிகேடி என்ற நோய் ஃபேமஸ், குரோனிக் கிட்னி டிசீஸ். அப்படியான பாக்டீரியா வந்து எனக்கு நெருப்பு காய்ச்சலை ஏற்படுத்துறதுக்கு ஒரு நாலஞ்சு பாக்டீரியா இருந்து காணாது. கல்யாணம் விடோ செத்த விடோ என்ன கொண்டாட்டம் ஒரு பெஷனா வந்துடுது போத்தில் தண்ணி. கம்பெனிகள் அது ஒரு விளம்பரமா கொண்டு வந்து தண்ணியை கொதிக்க வைக்க அடியில கல்சியம் படியும். பாத்தீங்களா, உங்களோட தண்ணியில இவ்வளவு கல்சியம் உண்டு படி. வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீர்கள்? இன்றைக்கு ஒரு மிக மிக முக்கியமான ஒரு காணொளி. இந்த காணொளியை பார்க்கிறார்கள் கட்டாயம் ஏழுமானவரை மற்றவர்களுக்கு பகிருங்கோ. நாங்கள் எல்லாம் ஓடுறது, உழைக்கிறது, கஷ்டப்படுறது எல்லாம் என்னதுக்காக? நிம்மதியாக சாப்பிட்டு நோயற்ற வாழ்வு வாழ்றதுக்காக. இன்றைக்கு நாங்கள் அதை செய்கிறோமான்னு கேட்டால் இல்லை. இந்த அவசரமான உலகத்தில் நாங்கள் என்னத்தை சாப்பிட்றோம், என்னத்தை குடிக்கிறோம் என்று தெரியாமலே ஓடிக்கொண்டிருக்கிறோம். என்னத்துக்கு ஓடுறோம் என்று தெரியாமலே ஓடிக்கொண்டிருக்கிறோம். மிக மிக முக்கியமான ஒரு காணொளி இன்றைக்கு. பாலின்ற விலையில தண்ணி போத்துல வேண்டி நாங்கள் குடிக்கிறோம். யாழ்ப்பாணம் உட்பட எல்லா இடமும் இதான் நடக்குது இந்த உலகம் முழுக்க. இதுக்கு பின்னால இருக்கிற நன்மை தீமைகளை பற்றி தான் இந்த காணொளி ஆராய போகுது. உண்மையா ஒரு தண்ணியை நாங்கள் வேண்டி பருகும் போது எப்படியான நீர் எங்களுக்கு உடலுக்கு ஆரோக்கியமானதுன்னு சொல்லி ஆராய போறேன். அதை விட இந்த தண்ணி போத்தில வச்சு அல்லது இந்த தண்ணீரை வச்சு நடக்கிற சுத்து மாத்துக்கள், மோசடிகள், ஸ்கேம்ஸை பற்றியும் இந்த காணொளி கதைக்க இருக்குது. ஏழு மாணவரை இந்த காணொலியை திருப்பவும் கேட்டுக்கொள்கிறேன், மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கோ. இப்ப வாங்கோ, மிக மிக முக்கியமான ஒரு காணொலிக்கு உள்ளுக்கு போவோம். வணக்கம் நண்பர்களே. இந்த காணொலியில முக்கியமாக தண்ணி, எந்த தண்ணி எங்களோட உடலுக்கு நல்லது, நீர், குடிநீர், எந்த குடிநீர் எங்கள் உடலுக்கு நல்லதுன்றதை பற்றி ஆராய போறேன். அதை விட முக்கியமாக நாங்கள் இப்ப வேண்டி குடிக்கிற தண்ணீர் கிட்டத்தட்ட ஒரு லிட்டர் தண்ணீர் நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனையாகுது. பாலும் கிட்டத்தட்ட அதே விலை. ஆனால் இது எங்களோட உடலுக்கு ஆரோக்கியமா அல்ல இதுக்கு ஏதாவது சட்டங்கள் இருக்கா என்று கேட்டால் இருக்குது. ஆனால் இன்னுமே சரியாக நடைமுறைப்படுத்தப்படவில்லை. எதிர்வருங்காலங்களில் நடைமுறைப்படுத்தப்படவிருக்குது. அதுகளை பற்றி கதைப்போம். முதலாவதாக நான் ஒரு ஊரில் பிறக்கிறேன்னு வைப்பேன். நான் அந்த தண்ணியை குடிச்சு கொண்டு வாரேன். அந்த தண்ணியை குடிச்சு கொண்டு வரைக்கும் அந்த நீர் எனது உடலுக்கு பழக்கப்படுது. எனக்கு அந்த நீருக்கு எதிராக ஒரு அதில் ஏதாவது கிருமிகள் இருந்தால் எதிர்ப்பு சக்தி உருவாகும். இதுதான் சாதாரணமான விடயம். இப்போ நாங்கள் இப்போ குடிக்கிற இந்த போத்தில் தண்ணி, அது முக்கியமாக ஆரோ பிளான்ட்ல இருந்து வார தண்ணி, ரிவர்ஸ் ஒஸ்மோசிஸ் என்று சொல்லி அந்த உங்களுக்கு தெரியும். தண்ணியை மட்டும் விட்டுட்டு கனியுப்பு அயன்களை உறிஞ்சி எடுத்து விற்கப்படுற நீர் தான் ஆரோ பிளான் தண்ணி. அந்த ஆரோ பிளான் தண்ணி உடலுக்கு நல்லதா தீமையான்னு கேட்டால் ரெண்டு மாதிரியும் கதைக்கலாம். கூடின பாகம் தீமை என்று தான் நான் சொல்லுவேன். ஏனென்று சொன்னால் இந்த ஆரோ பிளான்டில் வந்து என்ன நடக்குது, எங்களோட உடலுக்கு தேவையான சில சில நுண் போசனை மூலகங்கள், கனியுப்புகள் எல்லாத்தையும் அது எடுக்குது. இது தவிர பாக்டீரியா சம்பந்தமா எந்தவித வடிகட்டலும் அதில் நடக்காது. ஆக மொத்தம் ஏதாவது கிருமிகள் அதில் இருந்தால், மலத்தொற்றுள்ள கிருமிகள் அதில் இருந்தால் அதுவும் சேர்ந்தா அந்த ஆரோ பிளான் தண்ணிக்கு வரப்போகுது. நான் சொல்றது என்னென்னா, நாங்கள் ஆரம்பத்திலிருந்தே ஒரு தண்ணி, ஒரு கிணத்து தண்ணிக்கு குடிச்சு பழக்கப்பட்ட ஆக்கள் என்றால் அதில் உள்ள அயன்களின் சமநிலைக்கு ஏற்ற மாதிரி என்ற உடல் வந்து அதுக்கு இசைவாக்கப்பட்டிருக்கும். ஆனால் இந்த ஆரோ பிளான் தண்ணி என்ன அநேகமான ஆட்கள் விற்கிறது என்னென்னா, ஆரோ பிளான்ல அப்படியே போட்டுட்டு அந்த வார தண்ணியை போத்தில் அடைச்சி விற்கணும். போத்தில் அடைச்சி விற்கா என்ன பிரச்சனைண்டா, இந்த ஆரோ பிளான் தண்ணியில தான் ஒன்றுமில்லாத தண்ணி என்று நான் சொல்லுவேன். அப்போ நீங்கள் கேட்கலாம், ஒன்றுமில்லாத தண்ணி என்ன என்னன்று வேண்டாம், நல்ல கனியுப்புகள் எல்லாத்தையும் அது உறிஞ்சிட்டுது. அப்போ அதில் ஒன்றுமே இல்லை. இப்போ அதை குடிக்கிறதால என்ன பிரச்சனை என்றால், உங்களுக்கு தெரியும் எங்களோட உடலுக்கு கல்சியம் மிக மிக முக்கியமானது. அப்போ நீங்கள் கேட்கலாம், நீரில் உள்ள கல்சியம் உடலுக்கு அகத்துறிஞ்சப்படுமான்னு கேட்டால் மிக மிக குறைந்த அளவில் அகத்துறிஞ்சப்படும். அப்போ நீங்கள் கேட்கலாம், கல்சியம் வேறு என்னத்திலிருந்து எங்களுக்கு கிடைக்குதுன்னா, விலங்கு உணவுப் பொருட்கள், மரக்கறிகள்ல இருந்து வர கல்சியம் கிடைக்குது. ஒரு ஆள் மரக்கறி அல்லது விலங்கு உணவுகளை குறைவாக எடுக்கிற ஆள் இருக்கிறார் வெப்பமே, அப்போ அவருக்கு உரிய கல்சியத்துக்குரிய சோர்ஸ் வந்து தண்ணியாகவும் பெறும். ஏனெண்டா ஒன்றுமே எடுக்காட்டியே தண்ணியில் உள்ள கல்சியத்தை எடுக்கும். இப்போ நான் சொல்றது, நீரும் ஒரு கல்சியத்தின் குறைந்த பங்கு சோர்ஸாக இருக்குது. இப்போ நாங்கள் ஒன்றுமில்லாத தண்ணியை குடிக்கிறோம், கல்சியம் இல்லை, ஒரு மினரல்ஸும் இல்லை, வேறு வேறு நன்மை பயக்கிற சில சில நுண்போசனை மூலங்களும் இல்லாத தண்ணியை குடிச்சா என்ன நடக்கும்? கல்சியத்தின் அனுசேபம், அதாவது மெட்டாபாலிசத்தின் மெக்கானிசத்தில் கணக்க விஷயங்கள் அதில் இருக்குது. ஒரு கல்சியமே போகாட்டில் அது எலும்பிலிருந்து பிளட்டுக்கு எடுத்து அதை ஈடு செய்து கொள்ளும். அதாவது எலும்பில் இருக்கிற கல்சியம் குறைந்த அளவில் ரிவர்ஸாக உள்ளுக்கு எடுக்கப்படும். அதால எலும்பு வீக்காகும். கல்சியத்தின் அளவு இல்லாட்டி நரம்பு கணத்தாக கடத்தல் வீதத்தில் இருந்து தசைகள் சம்பந்தப்பட்ட நோய்கள், எலும்புகள் சம்பந்தப்பட்ட நோய்கள் எல்லாம் வரப்போகுது. அப்போ ஆரோப்ளான் தண்ணியை தொடர்ந்து குடிக்கக்கூடாது. ஏன் நான் சொல்றேன்டா, ஆரோப்ளான் தண்ணி என்று சொல்லி ஆரோப்ளான் தண்ணியில வார அந்த நீரை நாங்கள் என்ன செய்ய வேணும் என்றால் ரீமினரலைசேஷன் செய்யப்பட வேண்டும். அப்ப நீங்க கேட்கலாம், அப்படி என்ன என்னன்னு சொல்லி, ஒரு நீரில் இருக்கிற கனிப்பயன்கள் எல்லாத்தையுமே நாங்கள் டீமினரலைசேஷன் செய்து, டி என்றால் குறைக்கிறது, இல்லை இல்லாமல் செய்கிறது, குறைச்சு நாங்கள் என்ன செய்கிறோம், ஒன்றுமில்லாத தண்ணியை வாரோம். திருப்ப அதுக்குள்ள நாங்கள் ரீமினரலைசேஷன், திருப்ப அதுக்குள்ள ஆட் பண்ண வேணும். அப்படிதான் விற்க வேணும். இந்த சட்டம் ஏற்கனவே நடைமுறையில் இருந்தது. உங்களுக்கு தெரியும், இலங்கையில சில மாவட்டங்கள், முக்கியமாக பொலனறுவ மாவட்டம், அங்கே வந்து சிகேடி என்ற நோய் ஃபேமஸ், குரோனிக் கிட்னி டிசீஸ். அப்படியான டிசீஸுகளுக்காக ஆரோப்ளான் தண்ணியை தான் அவர்கள் அந்த நேரத்தில் பரிந்துரைச்சவ. அப்போ இவங்க தண்ணியை ஆரோப்ளான்ல போட்டுட்டு திருப்ப கனி பயன்களை சேர்க்கிறாங்களோ இல்லையோன்றதை விட அதால் வார பாதிப்புகள் அங்கத்தே தண்ணி வந்து உரங்கள் அதுகளின் பாவனைகளால் கூடவே கண்டாமினேஷன் ஆகிட்டது. பார உலோகங்கள் அப்படியான விஷயங்கள், நைட்ரேட் அப்படியான விஷயங்கள் அதில் கண்டாமினேட் ஆகினதால, தொற்றுள்ளாகினதால அதை வந்து அந்த நேரம் பெருசாக ரெகுலேட் பண்ணல, ஆரோப்ளான் தண்ணியை குடியும் கொண்டு விட்டாச்சு. ஆனால் இப்போ உள்ள அரசாங்கம் என்ன செய்யுதுன்னு சொன்னால், இந்த ஆரோப்ளான் தண்ணியன்னா நீ கட்டாயம் திருப்ப அதில் கனிப்பயன் சேர்த்திருக்கிறாயா, என்னென்ன அளவில் சேர்த்திருக்கான்னு சொல்லி செக் பண்ண சொல்ல போயினோம். ஆக மொத்தத்தில் நாங்கள் ஆரோப்ளான் தண்ணியை குடித்தால் அதில் ஒன்றுமில்லாத தண்ணியை நாங்கள் குடிச்சோம்னா எங்களோட உடலுக்கு தீமை தான். அப்போ நீங்கள் கேட்கலாம், முந்தைய நாட்கள் எல்லாம் முதெல்லாம் பார்த்தவையோ எல்லாம் சாதாரண தண்ணியை தானே குடிச்சு கொண்டிருந்தவை, அவைக்கு ஒரு பிரச்சனையும் இல்லையேன்னு சொல்லி. எங்களோட என்னன்னு சொல்றது, உலகமயமாக்கலால சனத்தொகை கூடவால ஏழுமான வரை வீடுகள் எல்லாம் சின்ன சின்ன வந்து நெருக்கமாக வந்துட்டு அதால அந்த தண்ணி தொற்று அடைவதற்குரிய வாய்ப்புகளும் வந்து கூட. அதே நேரம் எதிர்ப்பு சக்தியும் வந்து ஆரம்ப காலங்களில் நல்லா இருந்தது. உதாரணமாக நான் சொன்னேன்டா, ஒரு தண்ணியில மலத்தொற்று ஏற்பட்டா அந்த பாக்டீரியா வந்து எனக்கு நெருப்பு காய்ச்சலை ஏற்படுத்துறதுக்கு ஒரு நாலஞ்சு பாக்டீரியா இருந்து காணாது. ஒரு குறிப்பிட்ட அளவு ஒரு டோசேஜ் வேணும். ஒரு நிறைய பாக்டீரியாக்கள் வந்தால் தான் எனக்கு அது வந்து வருத்தமாக வரும், இல்லாட்டி அது வராது. அப்போ அந்த டோசேஜுக்கு எதிராக எனக்கு இம்யூனிட்டி, எதிர்ப்பு சக்தி வந்து அந்த காலத்தில் அதிகமாக இருந்ததால் பெருசாக வருத்தங்கள் இல்லை. ஆனால் எங்களுக்கு இப்போ இம்யூனிட்டியும் குறைவு, தொற்றடைஞ்சதால டோசேஜும் கூட. நான் என்ன சொல்லுறேன்டா, எங்கட கிணத்து தண்ணியை நூறு பாவாசியில் ஒரு மூன்று நிமிஷம் கொதிக்க வச்சாலே, நூறு பாசிக்கு வந்த அப்புறம் ஒரு மூன்று நிமிஷம் ரெண்டு நிமிஷம் விட்டாலே என்ன நடக்கும், அதில் உள்ள கெட்ட பாக்டீரியாக்கள் ஆல்மோஸ்ட் எல்லாமே அநேகமாக அழிஞ்சிடும், ஒரு ஒன்று ரெண்டு தவிர. இப்படியான தண்ணியை நாங்கள் குடிக்கிறது எங்களுக்கு சேஃப். ஆனால் ஒன்று என்னது, அதில் கெமிக்கல்ஸ் ஏதாவது இருக்கான்னு சொல்லி நாங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ளணும். அப்போ நீங்கள் கேட்கலாம், என்னென்னு உறுதிப்படுத்தலாம் நிறுவனம்னு சொன்னால், எங்களோட நீர் வளங்கள் வடிகாலமைச்ச வேண்டிய லேப் இருக்குது, அங்கே நாங்கள் கொடுத்தோம்னு சொன்னால் அவை வந்து என்ன செய்யணும், அந்த தண்ணியில ஏதாவது ரசாயனங்கள் கலந்துருக்கா. ஏனண்டா ஒரு தண்ணி போத்துல காட்டி இந்த தண்ணி நல்லதாக கூடாதுன்னு இப்படி சும்மா காட்டுறேன், ஒரு டஸ்ட்டும் இல்லை, ஒரு தொங்கலும் இல்லை. யாராவது சொல்வீங்களா நீங்கள் அந்த தண்ணியை நல்ல மண்ணு சொல்லி? நான் நல்ல மண்ணு சொல்ல மாட்டேன். ஏனண்டா பார உலோகங்கள், எங்களுக்கு தீங்கு பயக்கிற கனிவு பயன்கள், புற்றுநோயை தூண்டக்கூடிய எல்லாம் அதில் கலர் இல்லாதது, நிறமே இல்லை. அப்போ அது கரைஞ்சிருந்தா தெரியாது, பாக்டீரியா இருந்தால் தெரியாது. ஆக மொத்தத்தில் சுட்டார வச்ச தண்ணியை நாங்கள் குடித்தா பாக்டீரியா மட்டும்தான் அழியும், ஆனால் என்ன அழியாது, இரசாயனங்கள் அழியாது. அதுக்காக அதில் ஏதாவது ரசாயனங்கள் இருக்கான்னு சொல்லி நாங்கள் அதை பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். எங்களோட கிணத்து தண்ணியில் பக்கத்து ஒருத்தரும் தோட்டம் செய்கிறதுல அதீத உரப்பாவனை இல்லை, பக்கத்து கழிவு நீர் தொட்டியல் இல்லை, மலகூடங்கள் இந்த குழிகள் இல்லைன்னு சொன்னால் நாங்கள் வடிவாக கொதிக்க வச்சுட்டு அதில் ஏதாவது ரசாயனங்கள் கலந்துருக்கான்னு சொல்லி பார்த்துட்டு நாங்கள் வந்து அதை என்ன செய்யலாம், தாராளமாக பருகலாம். ஆனால் இப்போ கல்யாண வீடுகளோ எந்த மண்டபமோ கல்யாண வீடோ செத்த வீடோ என்ன கொண்டாட்டம் பண்ணாலும் ஒரு பெஷனாக வந்துட்டுது போத்தல் தண்ணி. நாங்கள் ஒரு தரமே யோசிக்கல, பாலுண்ட விலையில ஒன்றுமில்லாத தண்ணியை அப்படியே குடிக்கிறோம்.
இது ஒரு பத்து வருஷமாக எங்களுக்கு ஒரு பேஷனாக மாறிடுது. ஆனால் இதால் நோய்கள், ஏன் ஒரு கால்சியம் இல்லை, தேவையான அயன்கள் இல்லை. அப்படியே சில பேர் என்ன ஆற்றுல வர தண்ணியை அப்படியே ஏந்தி போட்டு போத்தில அடைச்சி போட்டு விற்கிறான். அதுக்கு ஹெல்த் மினிஸ்ட்ரி ரெஜிஸ்ட்ரேஷன் சொல்லி இருக்குது, புதுப்பிக்க வேணும் அடிக்கடி. அது ஆன்லைனில் அப்டேட் பண்ணுவாங்க. அதெல்லாம் சில பேர் சட்டபூர்வமாகவோ ஏதோ எடுத்து விற்பனை செய்கிறார்கள். ஆனால் அது எத்தனை பேருக்கு பாதிப்பாக அமையுது. அது ஒரு பேஷனாக நாங்கள் கொண்டு வந்துட்டோம். ஆனால் அந்த தண்ணியால் ஒரு வகைக்கு நல்ல நான் சொல்லுவேன், எங்களோட நிலத்தடி நீரை கூட உறிஞ்ச மாட்டாங்களா அதை பாவிக்கிறதால. ஏனென்றால் நிலத்தடி நீரும் உப்பு தண்ணிக்கு மேலே நல்ல தண்ணி ஒரு முட்டைன்ற வெள்ளைக்கரு மாதிரி ஒரு ஃபில்மாக மிதக்குது. மேலே நல்ல தண்ணி, கீழே உப்பு தண்ணி. நீங்கள் ஆழமாக அடித்தா உப்பு தண்ணி வரும். அப்போ அதான் கிணறு அடிக்கடி இறைக்கக்கூடாதுன்றது. நீங்கள் இறைக்க இறைக்க நல்ல தண்ணியை மேலால் எடுத்து விட கீழே உள்ள உப்பு தண்ணி தான் மேலே வரும். ஒரு கிணத்தை வந்து அடிக்கடி இறைக்கிறதும் வந்து நல்லதில்லை. ஆக மொத்தத்தில் எங்கட கிணத்துல உள்ள தண்ணி தான் நல்லதுன்னு நான் சொல்லுவேன், மிகவும் நல்லதுன்னு நான் சொல்லுவேன். ஆனால் அதை நாங்கள் என்ன செய்ய வேணும், சுட்டாற வச்சு பாவிக்க வேணும். ஆனால் இதில் சுட்டாற வைக்க அடியில் வந்து கொஞ்சம் கால்சியம் வந்து எல்லா தண்ணியும் யாழ்ப்பாணத்து தண்ணியில் படிகிறது. இதைத்தான் சில கம்பெனிகள் அது ஒரு விளம்பரமாக கொண்டு வந்து தண்ணியை கொதிக்க வைக்க அடியில் கால்சியம் படிக்கும். பார்த்தீங்களா உங்களோட தண்ணியில் இவ்வளவு கால்சியம் உண்டு. படிகிற கால்சியத்தில் எங்கட தண்ணிக்கு தேவையான நல்ல அயன்களை திருப்ப எடுத்துரும். அயன் சமநிலையை ஈடு செய்வதற்காக எடுத்துட்டு மிச்சம் படிகிறதெல்லாம் கால்சியம் கார்பனேட். அது நாங்கள் மெதுவாக வடித்து குடிச்சோம்டா அதை போல ஒரு ஆரோக்கியமான தண்ணி இல்லை இந்த உலகத்தில். ஆனால் நாங்கள் அதை காட்டியே எங்களுக்கு விளம்பரத்தை காட்டி மண்டையை கழுவி எங்களுக்கு ஒரு ஒன்றுமில்லாத தண்ணியை அல்லது எங்கேயோ ஒரு இடத்த பிடிச்சிட்டு போத்துலுக்க கொண்டு வந்து விற்கிற தண்ணி அது ஆரோ பிளான்ல போட்டதா இல்லையா அல்லது திருப்ப கனிவு பயன்கள் சேர்த்ததா இல்லையான்னு எங்களுக்கு யாருக்குமே தெரியாது. அப்போ நீங்கள் இதெல்லாம் ஏன் இதை பற்றி யோசிக்க வேண்டும் நிறுவனம்னு சொன்னால், ஒரு பிஹெச்ஐயா நான் சொல்லுவேன், நாங்கள் வாழ்றது ஒரு கொஞ்ச காலம், அதுக்குள்ள மிக மிக ஆரோக்கியமாக இருக்கணும். எங்களை சுற்றி என்ன நடக்குதுன்னு எங்களுக்கு தெரியாது, என்னத்தை சாப்பிட்றோம் என்னத்தை குடிக்கிறோம்னு தெரியாது. சும்மா அந்த எங்கட மூதாதையர் குடிச்சு வந்த தண்ணியை இவ்வளவு ஒரு வியாபாரமாக்கி இதுக்கு பெரிய பெரிய சட்டங்கள் இயற்றப்பட்டு இவ்வளவு பெரிய என்ன சொல்றது ஒரு பெரிய பிஸ்னஸ் என்று தான் நான் இதை சொல்லுவேன். எங்கட இப்போ உதாரணமாக சில கண்டாமினேஷன்ஸ் இருக்குது. உதாரணமாக சுன்னாகம் என்ற பிரதேசத்தில் ஆரம்பத்தில் ஒரு ஓயிலில் ஒரு கண்டாமினேஷன் சொல்லி ஒரு பிரச்சனை வந்தது. அப்படியான கண்டாமினேஷன் இல்லாத இடங்கள்ல சாதாரணமாக நாங்கள் எங்களோட தண்ணியில் ஏதாவது கெமிக்கல் கண்டாமினேஷன் இருக்கான்னு பார்த்துட்டு அதை சுட்டார வச்சு குடிக்கிறதுல எந்த வித பாதிப்பும் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஆக மொத்தத்தில் எங்களுக்கு இந்த ஒன்றுமே இல்லாத கல்சியம் இல்லாத அல்லது கல்சியம் மட்டும் இல்லை, தண்ணியில சில சில நுண்போசனை மூலகங்களும் இருக்கலாம். ஆனால் நாங்கள் என்னது யாரோ ஒரு ஆள் செய்த ரிசர்ச்சை பிஸ்னஸ் பர்பஸில் செய்த ரிசர்ச்சை ஒவ்வொரு ரிசர்ச்சும் என்னத்துக்காக செய்யப்படுது? சரி, ஒரு முடிவை நாங்கள் என்னத்தை வச்சு எடுக்கிறோம்? ஆ, இதை செய்யறதால இன்னது வந்துட்டு தான். யார் சொன்னது? ஒரு ரிசர்ச். யார் அவர்? ஒரு ஆள். அவர் யாருக்காக செய்கிறார்? சில பெரிய பெரிய கம்பெனிகளுக்காக செய்யலாம் அந்த ரிசர்ச்சை. அந்த முடிவை நாங்கள் டக்குனு மாஸ் மீடியாவில் பரப்புறோம், பரப்பிட்டு எல்லாரும் அதை ஃபாலோ பண்ணுறோம். உண்மை அதுவல்ல, மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இந்த தண்ணி ஒரு பெரிய பிஸ்னஸாக இருக்குது. ஆனால் நாங்கள் ஆஃபீஸில் எல்லாரும் இப்போ பெரிய ஆரோ பிளான் எல்லாரும் பூட்டினோம். எல்லாரும் ஆரோ பிளான் பூட்டுங்கோ, ஆரோ பிளான் பூட்டுங்கோ, ஆரோ பிளான் பூட்டுங்கோ. அதில் திருப்ப டி டீமினரலைசேஷன் செய்யப்பட்ட தண்ணிக்கு ரீமினரலைசேஷன் செய்யப்படுதான்னு கேட்டால் இல்லை. ஆக மொத்தத்தில் நாங்கள் போய் ஆஃபீஸில் இருந்து அந்த தண்ணியை மடக்கு மடக்குன்னு குடிச்சிட்டு கிட்டத்தட்ட ஆறு மணித்தியாலம் நாங்கள் வெளியில் இருக்கிறோம். ஆறு மணித்தியாலம் நித்திர, மிச்சம் ஆறு மணித்தியாலம் அப்படியே திரிகிறதுல போகுது. யோசிச்சு பாருங்கோ, ஒரு ஆரோக்கியம் இல்லாத முறைக்குள்ள நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம். முக்கியமாக தண்ணி. அப்போ யாராவது ஒரு ஆள் வீட்டில் இருந்து போறீங்கன்னு சொன்னால் ஒரு போத்திலுக்குள்ள உங்களோட வீட்டு தண்ணியை ஒருக்கா கெமிக்கல் அனலைசிஸ் செய்து பார்த்துட்டு அதை நாங்கள் சுட்டார வச்சு குடித்தா அதில் ஒரு பிரச்சனையுமே இல்லை. அதில் கொஞ்சம் கல்சியம் படியுதுன்னொன்னு அதை காட்டி விளம்பரம் செய்தோன்னே நாங்கள் நம்பிட்டோம். அந்த கல்சியத்தை வடிச்சு போட்டு குடித்தா விஷயம் முடியுது என்று தான் நான் சொல்லுவேன். ஏனென்று சொன்னால் கிட்டத்தட்ட திருப்ப திருப்ப சொன்னால் பாலுன்ற விலைக்கு சமனா தண்ணியை நாங்கள் குடிக்கிறோம். அதுக்கு பாலை குடித்தா எவ்வளோ சத்துன்னு யோசிச்சு பாருங்க. அதுவும் ஒரு ஆரோக்கியம் இல்லாத தண்ணி, ஆரோக்கியம் இல்லாத ஒன்றும் இல்லாத தண்ணி என்று தான் நான் சொல்லுவேன். அதால் எங்களுக்கு ஏராளமான நோய்கள் வரப்போகுது. அப்போ இதை பார்க்குறாக்கள் கட்டாயம் இந்த காணொலியை உங்களோட இரு வேலைத்தலங்கள், அதே மாதிரி இருக்கிற இடங்கள் எல்லாருக்குமே தெரியப்படுத்துங்க தெரியப்படுத்துங்க. ஏனெண்டா நாங்கள் என்னத்தை எங்களை சுற்றி நடக்குதுன்னு தெரியாமல் யோசிச்சு கொண்டு சும்மா திரிகிறோம். ஒன்றுமில்லாத டீக்கு எவ்வளவு கெமிக்கல்ஸ் போட்டு நாங்கள் அதை குடிக்கிறோம். நல்ல ஒரு காஃபி அல்லது ஒரு சோடாவை குடிக்கிறோம். ஆனால் ஒரு தண்ணிக்கு கடும் நூதனங்கள் பார்த்து நாங்கள் என்ன செய்கிறோம்? நல்லதை விட்டுட்டு கூடாத காசு கொடுத்து குடிக்கிறோம். அப்போ இது ஒரு பெரிய மோசடியா இல்லையா? இதுதான் ஒரு பெரிய பெரிய ஸ்கேம். ஆக மொத்தத்தில் எனக்கு தெரிஞ்ச நாலேஜை நான் சொல்லியிருக்கிறேன். உங்களோட கருத்துக்களையும் நீங்கள் கீழே பதிவிடுங்கோ. இதை ஏழுமான வரைக்கும் மற்றவர்களுக்கும் தெரியப்படுத்துங்கோ. தண்ணி ஒரு மிகப்பெரிய வியாபாரம், ஒரு மோசடியாக மாறிக்கொண்டிருக்குது. அதுக்கு நாங்கள் இடம் கொடுக்கக்கூடாது. சரி, அவ வித்தா வித்துட்டு போகட்டும், நாங்கள் இருக்க மட்டும் ஆரோக்கியமாக இருக்க வேணும் என்று சொல்கிறேன். இப்போதைக்கு இந்த காணொலியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.